Hi friends, friends எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கோம்.
ம்.
ஸோ பேபி நல்லா இருக்காங்க, குணாவும் நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா பேபி காட்டுங்க, குணாவை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. வந்து அதனால தான் குணாவே வந்து வீடியோவில் பேச போகிறாங்க இப்போ. குணா சொல்லு.
ம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தீங்களா குணாவை காமிங்கன்னு. அதேமாதிரி நானும் வீடியோவில் வந்து ரொம்ப நாள் ஆகுது. அதாவது டெலிவரிக்கு முன்னாடி முட்டை பிரியாணி செஞ்சோம் கடைசியாக ஒரு வீடியோ, அதோட லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் டெலிவரி வரைக்குமே வீடியோ எதுவும் எடுக்கலை. டெலிவரிக்கு அப்புறம் வீடியோ போட்டாங்க. ஆனால் நான் வந்து பெட் ரெஸ்ட்டில் இருந்ததுனால எனக்கு தெரியாது, தீனாவே வந்து பார்த்துக்கினாங்க. அதெல்லாம் வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாங்க சொன்னாங்க.
வீடியோ போட்டதே உங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால்
ஆனால் மற்றபடி வீடியோலாம் நான் எதுவும் பார்க்கல. சரி, இன்றைக்கி உடம்பு வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு. நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. பாப்பா பிறந்து பன்னெண்டு நாள் ஆகுது. உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கலாம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே குணா வந்து இப்போது பதிமூணு நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக பதிமூணு நாள் ஆகுது.
ம்.
ஆனால் வீடியோ போட்டு என்னால் சரியாக வீடியோவும் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. குணா வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் இருக்கவே ஸோ வீடியோவே போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால்
அது மட்டும் இல்லை, நிறைய விஷயம்லாம் நான் ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அது வந்து டெலிவரி வந்து டெலிவரி டைமில் வந்து வீடியோலாம் எங்களால் எதுவும் போட முடியல. டெலிவரி டைமில் அதாவது டேட் வந்து இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு நான் சொல்லியிருப்பேன் டெலிவரி டேட். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தி நாலு வரைக்குமே வலி வரல. அதாவது இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே வலி வரல ஃப்ரெண்ட்ஸ். அதனால நேராக போய் செக்கப்புக்கு போயிடலான்னு சொல்லிட்டு போனோம் போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
செக்கப்புக்கு தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வலிலாம் எதுவுமே வரலை.
செக்கப் பண்ணுறதுக்கு உள்ளே போனால் உள்ளே போயிட்டு வரவே இல்லை.
ஆ அதாவது அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பேபி பிறக்கிற டைம் தான் நீங்கள் பெட்டில் அட்மிட் ஆகிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது வரைக்குமே வலி வரலை. அதுக்கப்புறம் அவங்க வலி ஊசிலாம் அப்படி போட்டு தான் பேபி வந்து நார்மல் டெலிவரி ஆச்சு. எனக்கு இருபத்தி மூணாந்தேதி போய் நாலு இருபத்தி மூணாந்தேதி ஈவினிங் நாலு மணிக்கு போய் அட்மிட் ஆனேன். இருபத்தி நாலாந்தேதி காலைல ஆறு முப்பதுக்கெலாம் பாப்பா பிறந்துட்டான். கேர்ள் பேபி தான் நான் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சொன்னீங்க தீனா?
சொன்னேன் சொன்னேன்.
ம், கேர்ள் பேபி தான் பிறந்திருக்கா. நிறைய பேர்லாம் கமெண்ட் பண்ணீங்க பாய் பேபி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கல, ஐயோ தங்கம் மாதிரி பொண்ணு பிறந்திருக்கா.
குணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு தான் ரொம்ப பிடிக்கும். அவங்களோட குணாவோட ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பையன் தான் எதிர்பார்த்தாங்க. பையன்தான் வேணும்.
எல்லாரும் கமெண்ட்லேயும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஃபேமிலிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பாய்
அவங்க ஃபேமிலி சைடு எல்லாருமே பையன் பையன் சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தாங்க.
பொண்ணுன்னு வந்து சொன்னது யாருன்னா எங்கள் தாத்தா சொன்னார் பொண்ணுன்னு. அதுக்கப்புறம் தீனா பொண்ணு, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பொண்ணு பிறக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே பொண்ணு பிறந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள்
பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நான் எனக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும் பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான், எல்லாருக்குமே அப்படி தான், நாங்களும் அப்படி தான். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அக்கா, அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன், அதுக்கப்புறம் நான், மூணு பேர். ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு தான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் பிறக்கும். அதேமாதிரி எங்கள் அக்காவுக்கும் அப்படி தான், ஃபஸ்ட்டு பொண்ணு தான், அதுக்கப்புறம் பையன். அதேமாரி எங்கள் ஃபேமிலியில் மாரியே எனக்கும் ஃபஸ்ட்டு பொண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே காட்ட தேவையில்லை, ஏன்னா பன்னெண்டு நாள் தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால பொறுமையாக ஒன் மந்த் கழிச்சு கூட பாப்பா ஃபேஸ்லாம் காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். ஏன்னா பிறந்த உடனே காட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு என்னை மட்டும் என்னுடைய ஹெல்த்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, அதனால நான் மட்டும் வீடியோ வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லோரும் குணாவை காமிக்க சொன்னாங்க. ஸோ அவங்கள பார்க்கணும், காமிங்க, ஸோ அவங்கக்கிட்ட நிறைய கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கொஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீ பார்க்கல இல்லை,
நான் எதுவும் பா வீடியோவே எதுவும் பார்க்கல நான் இன்னும்.
உன்னோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறைய கேட்டிருந்தாங்கப்பா.
ம் என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நைட் டியூட்டி பகல் டியூட்டி ரெண்டு டியூட்டி தொடர்ந்து பார்க்குறேன். தூக்கமே சரியா தூங்கி பல நாட்கள் ஆகுது.
பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா தூங்கவே மாட்றா ஃப்ரெண்ட்ஸ். காலையிலையும் தூங்க மாட்றா, நைட்லேயும் தூங்க மாட்றா. காலையிலையும் உட்காந்து பார்த்துட்டு வேறு நைட்லேயும் உட்காந்து பார்க்க பார்த்துட்டு இருக்கணும்.
நான் தூங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி ரெண்டு மணி நேரம் நைட்டு தூங்குவேன். காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தூங்குவேன். அதாவது கா நைட்டு ரெண்டு மணி நேரம், காலைல ரெண்டு மணி நேரம் தான் தூக்கம்.
ஒர்க்கு நான் ஒர்க்கு கூட ஒர்க்குக்கே போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் தூங்க மாட்றா, நைட்லேயும் தூங்க மாட்றா. நைட் ஷிஃப்ட்டும் பார்க்குறோம், பகல் ஷிஃப்ட்டும் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்
என்னோடய ஹெல்த்து எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க, என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு டைமும், அதாவது காலையிலையும் பகல்லையும் ரெண்டு வேளையும் நைட் டியூட்டியும் பார்த்துட்டு இருக்கிறதுனால என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சரியாக தூக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
கரெக்டாக நம் நம்மளுக்கு கொஞ்சம் தூக்கம் வரும்போது தான் கரெக்டாக அழுகுறா ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா.
அவள் தூங்குற வரைக்கும் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. நான் முழிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கேன். கரெக்டாக எனக்கு தூக்கம் வரும்போது கத்துறான்.
நான் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு நான் தூங்கினா குணா என்னை எழுப்பி விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏஞ்சு உக்காரு ஏந்து உக்காருன்னு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நைட்டு ரெண்டு மணி நேரம் காலைல ரெண்டு மணி நேரம் தான் நான் தூங்குறது. அதுக்கு மேலே தூங்கினாலும் தூக்கம் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். டெலிவரி டைமில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் உள்ளே போனது தான். நான் மூணு நாள் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வந்தேன். அந்த மூணு நாள் வந்து தீனா பண்ண அலப்பறலாம் எனக்கு வந்து சொன்னாங்க என்னென்னலாம் பண்ணான்னு சொல்லிட்டு. அழுதாங்களாம் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினச்சேன் கண்டிப்பாக தீனா வந்து அழுதுருப்பார், ஃபீல் பண்ணியிருப்பார். குழந்தை பிறந்த உடனே என்ன பார்க்கணுன்னு அழுது ஃபீல் பண்ணார். அப்புறம்
ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வந்து நான் பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து ஆறரை மணிக்கு பிறந்த பாப்பா. பிறந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து காமிச்சதே ரெண்டு மணி தான் ஃப்ரெண்ட்ஸ் காமிச்சாங்க பாப்பாவை. பாப்பாவை பார்த்ததுக்கப்புறமும் எனக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு, குணாவை பார்க்கணும் குணாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு குணாவை காமிக்கவே இல்லை. நெக்ஸ்ட் டே தான் வந்து குணாவே நான் பார்த்தேன்.
மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தது பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ட்ரீட் எல்லாருக்குமே. மூணு நாளும் என் கூட தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. வீட்டுக்கெலாம் போகலை. குளிக்க மட்டும் வீட்டுக்கு போயிட்டு வரது, சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் மூணு நாளும் வெளியில தான் என் கூடயே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. மூணு நாள் என்ன ட்ரீட் வச்சு நீ எல்லாருக்கும் வெளியில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ், பொண்ணு பிறந்துடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அலப்பறை பண்ணிட்டு இருந்திருக்க நீ வெளியில்.
அதெல்லாம் ஆமாம். அதோட அப்புறம் வேறு சந்தோஷம் என்ன வேணும்? செம்ம சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த பாப்பா தூக்கிட்டு வந்து காமிச்ச உடனே அந்த ஃபேஸை பார்த்த உடனே எனக்கு காலே நிற்கல ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து எனக்கு காலே நிற்கல. உனக்கு எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்டு?
எனக்கு வந்து சந்தோஷமாக தான் இருக்கும்பா. அது எப்படி நான் சொல்கிறது,
குணா வந்து பார்த்தீங்கன்னா பையன் பிறக்கணும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்தாங்க. உண்மை தானே?
எனக்கு ரெண்டுமே பரவாயில்ல. நான் எதையா நான் வந்து ஏன் எதிர்பார்த்தேன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க பையன் பிறக்கணும்னால எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பையன் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் கேர்ள் ஆமாம், என்கிட்ட வந்து பெட் கட்டியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர். சவால்லாம் விட்டுருந்தாங்க, உனக்கு வந்து கண்டிப்பாக வந்து பொ பையன்தான் பிறக்கும் பையன்தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு எனக்கு மட்டும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், கன்ஃபார்ம் எனக்கு பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஒரு வேளை பையன் பிறந்திருந்தா என்ன சொல்லியிருப்பேன், கன்ஃபார்ம் தெரிஞ்சிருக்குமா இவருக்கு.
ஆமாம், ஏம்மா எனக்கு வந்து மைண்ட் செட் அப்படி இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து செக்கப் போகிறதுலேருந்தே பொண்ணு பொண்ணுன்னு சொன்னதால் ஸோ பொண்ணு பிறக்கும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு எனக்கு, அவ்வளோதான்.
என்னுடைய இந்த டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவேன் நான் கண்டிப்பாக. எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே எனக்கும் பாப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. எனக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா வாமிட் இருந்ததுனால எனக்கு ரத்தம் கம்மியாக இருந்துச்சு. அதுவும் ஒரு டைம் செக்கப் பண்ணி சொன்ன உடனே ஃபுட்லாம் சரியாக எடுத்துக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் கடைசி வரைக்கும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக இருந்தது. அதேமாதிரி கடைசி வலியும் வரல. அது ஏன்னு எனக்கு தெரியல.
குணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. பாப்பா வந்ததுலேருந்து பிறக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சேஃபாகவே முடிஞ்சிடுச்சு. அதை நினைக்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பும் நல்லா இருக்குது, பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவை பற்றி நிறைய சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பாப்பா வந்து ஆக்டிவ் வந்து நம்ம ஒரு வீடியோ ஃபுல்லாக பேசினா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவ்வளோ இந்த பதிமூணு நாளில் அவள் பண்ணுற சேட்டை செம்ம சேட்டை பண்ணுறாள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பாப்பாவை பற்றி கண்டிப்பாக பேசிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி ஃபேஸும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக காட்டுறோம் நாங்கள் பாப்பா ஃபேஸ்.
ஏன் நான் வந்து சொன்னேன் பாப்பாவை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குணா வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் இப்போ தேவையில்ல, பொறுமையாக காமிக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அதனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவை பற்றி சொல்கிறோம், பாப்பாவையும் காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பாவுக்கு பேரும் நாங்கள் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில். பாப்பாவுடைய பேர் அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் தீனா.
ஆமாம், ஏன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து நாங்கள் சரியாக சூஸ் பண்ணல. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதுக்குள்ளேயே நாங்கள் சூஸ் பண்ணிருவோம். கண் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவோட நேமும் பாப்பாவோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.